ஹலோ மக்களே, welcome to my channel. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னா, இன்றைக்கி என் பையனுக்கு புதுசாக ஒரு கார் வாங்கி கொடுத்தேன். அது வந்து யூடியூப்பில் கூட போட்டிருந்தேன் அந்த வீடியோவை. ஸோ அதை பார்த்து நிறைய பேரண்ட்ஸ் நினச்சிருப்பீங்க, எதுக்கு குழந்தைங்களுக்கு சும்மா டாய்ஸ் வாங்கி கொடுத்து காசு வேஸ்ட் பண்ணணும், அது வீட்டில் ஒரு பிளேஸை தான் சும்மா அடைச்சிட்ருக்கோம் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ குழந்தைங்களுக்கு எதுக்காக புதுசாக டாய்ஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். நான் ஒரு அம்மா. ஸோ குழந்தைய வளர்ப்பு குழந்தை வளர்ப்பை பற்றி நிறைய விஷயங்களை தேடி தேடி பார்ப்பேன், படிப்பேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி வந்திருக்கேன். அதாவது நம்ம இப்போ வந்து வெளியே போய் விளையாடுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே கம்மி. இந்த மாதிரியான ஒரு க இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் குழந்தைங்க மேக்ஸிமம் வளர்கிறாங்க இன்றைக்கி. ஸோ அந்த மாதிரி வளர்கிறதுனால குழந்தைங்களுக்கு நிறைய டாய்ஸை வாங்கி கொடுத்து அவங்கள வந்து அவங்க கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்து கெடுத்துடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆக்சுவலி குழ ஒரு குழந்தைக்கு எதுக்கு நம்ம புதுசு புதுசாக டாய்ஸ் வாங்கி கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன்னா, அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது ஒரு குழந்தை வந்து வீட்டில் இருக்காங்க அப்படின்ட்டு ஒரே ஒரே பொருளை வச்சு விளையாடுறாங்க, இல்லை ஒரே டாய்ஸை வச்சு விளையாடுறாங்க அப்படின்னா, நாம் பெரியவங்க நாமளே ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி செய்கிறப்ப நமக்கு போர் அடித்து ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிடுவோம். ஒன் செகண்ட். வேலையை திருப்பி திருப்பி செய்கிறப்ப நமக்கே போர் அடிச்சிடும். அந்த வேலையில் ஒரு ஈடுபாடு இல்லாமல் ஒரு ஆர்வம் இல்லாமலும் போயிடும். அதே மாதிரி தான் குழந்தைகளுக்கும். குழந்தைங்க ஒரே பொருளை வச்சு திருப்பி திருப்பி விளையாடும் போது அவங்க அந்த பொருளில் இருந்து, அதாவது அந்த டாய்ஸில் இருந்து புதுசான விஷயங்கள் கற்றுக்க மாட்டாங்க. ஸோ அதிலே விளையாடி விளையாடி அது அவங்களுக்கு யூஸ்ட் ஆகி அப்புறமா வந்து போர் அடிச்சிரும். அவங்க பிரெயினும் அந்த டாய்ஸை வச்சு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு எந்த ப்ராசஸும் பண்ணாது. ஸோ ஒரு குழந்தைங்களுக்கு வந்து புதுசு புதுசாக டாய்ஸ் வாங்கி கொடுக்குறதுல வந்து சயின்டிஃபிக்கலாக ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா வந்து அவங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்காக தான் நான் வந்து சொல்லி ஒரு குழந்தை வந்து புதுசு புதுசான தி திங்ஸ், அதாவது புதுசு புதுசான டாய்ஸை பார்க்கும்போது தான் புதுசு புதுசாக விளையாட ஆரம்பிப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு பிளாக் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா அப்படி கட்ட ஆரம்பிப்பாங்க. ரைட்டில் வைக்கணும், லெஃப்டில் வைக்கணும், மேலே கீழே வைக்கணும் அப்படின்னு அந்த பிளாக்கை வச்சு ஒரு வீடு கட்டுவாங்க, இல்லை ஒரு பில்டிங் கட்டுவாங்க. அந்த மாதிரி கட்டும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த குழந்தையோட பிரெயின் வந்து அதுக்கு வந்து டெவலப் ப்ராசஸ் பண்ணும். அதாவது வலது கையை வச்சு நீங்கள் இருந்து இங்கே எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு டெவலப்மெண்ட். இது வந்து நமக்கு ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம், பட் ஒரு குழந்தையோட பிரெயின் வந்து இப்படி தான் டெவலப் ஆகும். அதே மாதிரி இடது கையை வச்சு இந்த பிளாக்கை எடுத்து நீங்கள் இங்கே வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு ப்ராசஸ். அதாவது ஒரு மனுஷன் வந்து சுயநலவோடு இருக்கான், அவன் ரொம்ப நார்மலாக இருக்கான், நார்மலான நாலேஜோடு இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிளே இந்த கப்பை நான் எடுத்து இங்கே வைக்கிறேங்கிறது தான். அதுதான் அந்த குழந்தைங்க விஷயத்துலையும் அந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு தான் அவங்களுக்கு வந்து வித்தியாச வித்தியாசமாக அவங்களோட டெவலப்மெண்ட்டை தூண்டக்கூடிய டாய்ஸை வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணணும். இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து கற்பனை திறன் வந்து அதிகமாகும், அவங்களோட க்ரியேட்டிவிட்டி வந்து அதிகமாகும், அப்புறம் அவங்களோட மோட்டார் ஸ்கில் வந்து டெவலப் ஆகும். அப்புறம் வந்து ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் வந்து நடக்கும். அதாவது ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன்னா என்னன்னா, கண்ணும் ஐயும் ஒரு சேர சேர்ந்து ஒரு விஷயத்த செய்யறது தான் ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன். அது டெவலப் ஆகும். அதை வந்து ஒரு பொருள் ஒரே ஒரே மாதிரி வந்து ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கும், அதை வந்து பிரெயின் வந்து ப்ராசஸ் பண்ணி அந்த செயலை வந்து அவங்க செய்கிறாங்க. இது வந்து குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்ல ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இதே மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. மோட்டார் ஸ்கில் அப்படிம்பாங்க. மோட்டார் ஸ்கில்னா இப்போ ஒரு நான் என் பையனுக்கு ரீசெண்டாக ஒரு கார் வாங்கி கொடுத்துருக்கேன், ஒரு ட்ரக்கு. அதாவது அந்த ட்ரக்கு வந்து குட்டி குட்டி காரை வந்து அதுக்குள்ளே வச்சு அதை இன்னொரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிற ட்ரக்கு. அதை வந்து அவன் நேரில் பார்ப்பான், நேரில் பார்த்துட்டு இருக்கான். ஸ்கூல் விட்டு வரப்ப நேரில் பார்ப்பான். ஸோ அந்த உண்மையாக பார்த்த ஒரு விஷயத்த நம்ம டாய் மூலமாக இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அங்கே பிரெயின் வந்து ப்ராசஸ் ஆகும், இதுதான் நம்ம அன்னைக்கு பார்த்த பொருள் அப்படிங்கிற மாதிரி. அந்த ட்ரக்கை அவன் ஓட்டுறப்ப ஓடுவான், நடப்பான், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போவான். அதுதான் மோட்டார் ஸ்கில்ல. ஓடுவது, நடப்பது, தசை வந்து இயக்க வைப்பது தான் மோட்டார் ஸ்கில். அதுவும் வந்து பிரெயின் டெவலப்மெண்ட்ல ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இன்னொன்று வந்து சொன்னால அதே மாதிரி கிரியேட்டிவிட்டி, அவங்களோட இமேஜினேஷன் அப்படின்னு ஒரு டாய்ஸை வச்சு அவங்க வந்து அந்த பிளாக்கை வச்சு வீடு மட்டும்தான் கட்டணும் அப்படிங்கிறது இல்லை. அவங்க பிரெயின் வந்து அதுக்கு வேற மாதிரி அவங்களே ஒரு விளையாட்டை கண்டுபிடிச்சு விளையாடுவாங்க. அதுதான் வந்து க்ரியேட்டிவிட்டி. ஒரு பிளாக் இருக்கு, அதை வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் வேல விளையாடுவது தான், விளையாடுறது கூட ஒரு க்ரியேட்டிவிட்டி தான். அதை வந்து அவங்க மைண்ட் வந்து யோசிக்குதுல, அது ஒரு க்ரியேட்டிவிட்டி. இப்படி தான் சின்ன சின்ன விஷயங்களாக தான் குழந்தைங்க வந்து கற்பனை பண்ணி அதை வந்து விளையாடும் போது அது மூலமாக அவங்களோட பிரெயின் வந்து வளர்ச்சி அடைகிறது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து புது புது டாய்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அதுக்காக காஸ்ட்லியான திங்ஸ் வாங்கி அவங்களுக்கு அவங்கள வந்து கொடுத்தாதான் அவங்க ஹாப்பி ஆவாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. எக்ஸாம்பிளுக்கு ஒரு குழந்தைக்கு கிழுக்கு கொடுக்குறதுலேருந்து, நம்ம ஊரில் கிழுக்கெல்லாம் கொடுப்பாங்க, மேலே அப்படி கட்டி தொங்கி போடுவாங்க, இல்லைன்னா இப்படி பக்கத்துலேருந்து ஆட்டுவாங்க. அதில் வந்து அந்த கிழுக்கு ஆடும்போது குழந்தை எல்லா குழந்தைங்களும் அந்த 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 ஏஜில் குழந்தைங்களுக்கு வந்து ப பார்க்குற இது வந்து அப்போ தான் வரும். ஸோ குழந்தைங்க அதை பார்க்கும், அந்த சவுண்டை கேட்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் அவங்களோட ஒவ்வொரு உறுப்பும் வந்து வளர்ச்சி அடையும். அதுக்கேற்ற மாதிரி புதுசாக டாய்ஸை இன்ட்ரோ இன்ட்ரடியூஸ் பண்ணுறது வந்து புதுசாக டாய்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அது அவங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இது வந்து இந்த விஷயங்கள் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு கிடையாது இந்த வீடியோ. இதை வந்து எடுத்துக்கோங்க, தெரியாதவங்க இதை ஸ்வைப் பண்ணிட்டு போயிடுங்க. Thank you, bye.